இருக்கிற எல்லா அறிஞர்களையும் நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்து சுன்னத்துல் ஜமாத் என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடிய, ஜாக் என்று தங்களை சொல்லிக் கொள்ளக்கூடிய, இன்ன பிற அமைப்புகளை சார்ந்த அறிஞர்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய யாராக இருந்தாலும் எல்லாத்தையும் நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்த வகையில் சைஃபுத்தீன் ரஷாதி ஹஸ்ரத்திட்ட இருக்கிற ஒரு தனி சிறப்புமிக்க அம்சம், எந்த சபையில் இருக்கிறாரோ அந்த சபைக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்குவார், பச்சோந்தியாகவே மாறி விடுவார். அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி சட்டம், அந்த ஊரில் உள்ள மக்கள் எதை பழக்கமாக நடைமுறையாக வைத்திருக்கிறார்களோ அதற்கு தகுந்தபடி சட்டம். அதை எப்படி சொல்றோம்? வெளிநாட்டில் இருக்கும்போது ஒரு கேள்வி வருது. ஒரு வெளிநாட்டில் போய் BAYAN பண்ணும்போது மக்கள்கிட்ட இருந்து ஒரு கேள்வி வருது, ரெண்டாவது ஜமாத் கூடுமா கூடாதா? பள்ளிவாசல்ல ரெண்டாவது ஜமாத் நடத்தலாமா நடத்தக்கூடாதா? இதுக்கு என்ன பதில் சொல்லணும்? ஹதீசுகள் ஆதாரம் இருக்குதுன்னா இருக்கு, நடத்தலாம், ஒரு பதில். ஆதாரம் இல்லையா? இல்லை, எங்கேயுமே நடத்தக்கூடாது. இதானங்க பதிலாக இருக்கணும். ஒரு மார்க்க அறிஞர்கிட்ட அவர் மார்க்க அறிஞர் என்று கருதி ஒரு மார்க்கம் சம்பந்தமான சந்தேகத்திற்கு தீர்ப்பை நாடுகிறார் என்று சொன்னால் தீர்ப்பு எப்படி இருக்கணும்? கூடும் அல்லது கூடாதுன்னு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பதில் இருக்கணும். ஆனால் இவர் சொல்லக்கூடிய பதிலை நீங்களே பாருங்க, கேளுங்கள் சகோதரர்களே.
அதாவது ஜமாத்து ரெண்டாவது ஜமாத்து மூணாவது ஜமாத்து இங்க நடத்துற பழக்கம் இருக்கே, அதை நடத்தலாமா அப்படின்னா இங்க பழக்கம் இருந்துச்சுன்னா நடத்திக்கங்க. அப்படின்னா இங்க பழக்கம் இருந்துச்சுன்னா நடத்திக்கங்க. அப்படின்னா இங்க பழக்கம் இருந்துச்சுன்னா நடத்திக்கங்க. இங்க போட்டு முரணான மசாலா சொல்லி இங்க ஒரு பிரிவினை ஏற்படுத்தி அது செய்ய வேண்டிய தேவை இல்லை. இங்க பழக்கம் இருக்குது, ஹதீசுகள்ல ஒரு சில ஹதீசுகள்ல அதுக்கு ஆதாரமும் இருக்குது, சில ஹதீசுகள்ல அதுக்கு ஆதாரமும் இருக்குது, சில ஹதீசுகள்ல அதுக்கு ஆதாரமும் இருக்குது. தாராளமா நடத்தலாம், எந்த தவறும் அல்ல. ஆனா இந்த நிலையை கொண்டாந்து நம்ம நாட்டுல போட்டுறாதீங்க. ஆனா இந்த நிலையை கொண்டாந்து நம்ம நாட்டுல போட்டுறாதீங்க. ஆனா இந்த நிலையை கொண்டாந்து நம்ம நாட்டுல போட்டுறாதீங்க. இங்க இருக்கிறவங்கிறக்காக வேண்டி அங்கே கொண்டாந்து இதை செயல்படுத்திடக்கூடாது. அந்தந்த இடத்துல ஃபித்னா வராம நடந்துக்கங்க, அதுதான் நமக்கு அசல்.
பாருங்க, ஹதீஸை பின்பற்றினா ஃபித்னா வருமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எதை நமக்கு காட்டி தந்தார்களோ அது மறுமையினுடைய வெற்றிக்குரிய வழியாக இருக்குமே தவிர குழப்பத்திற்குரிய வழியாக இருக்குமா? நபிகள் நாயகம் காட்டி தந்த ஒரு வழிமுறையை, ஒரு சுன்னாவை, ஒரு நபி வழியை அது குழப்பத்திற்கு வழிவகுக்கும் என்று சொல்லக்கூடியவர்கள் மார்க்கத்தை பின்பற்றக்கூடியவர்களா, மனோ இச்சையை பின்பற்றக்கூடியவர்களா? தெளிவா சொல்றார். ரெண்டாவது ஜமாத் நடத்தலாமான்னா இங்க நடத்துறதா இருந்தா நடத்துங்க, நடத்தலைன்னா வேண்டாம். இங்க உள்ள நடத்துறதை வச்சு நான் சொன்னேன்னு ஊர்ல வந்து சொல்லிடாதீங்க, தரமாட்டாங்க, நம்மளை கூப்பிட மாட்டாங்க, அது ஒரு பெரிய சிக்கலாக போயிடும். அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்வாதாரம் பெரிய கேள்விக்குறியா போயிடும். இப்போ நான் சொல்லக்கூடிய ஃபத்வாவை இந்த ஊரோட வச்சு முடிச்சுக்கோங்க, ஊருக்கெல்லாம் கொண்டு போயிடாதீங்க, அதான் தீர்ப்பு.
இது ஒட்டுமொத்த சாராம்சம் என்ன? இங்க பழக்கம் இருந்தா நடத்துங்க, ஊருக்கு வந்து ஃபித்னா பண்ணாதீங்க. ஃபித்னால என்ன? சைஃபுதீன் ரஷாதி தான் இப்படி சொன்னார்னு சொன்னா அதுக்கப்புறம் மார்க் மீட்டிங் கூப்பிடுவாங்களா? அதுக்கப்புறம் டப்பு கிடைக்குமா? இவர் நமக்கு எதிரானவர் என்று முத்திரை குத்தி ஒட்டுமொத்தமாக ஒதுக்கி விடுவார்கள், புறந்தள்ளி விடுவார்கள். அப்படிப்பட்ட நிலை ஏற்படக்கூடாது என்பதற்காக இன்னும் தம்முடைய வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டும் என்கிற உலக ஆதாயத்தை நோக்கமாக கருதி நபி வழிய ஃபித்னாவுக்குரிய குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரியம் என்று சொல்கிறாருன்னா இவர் எப்படி மார்க் அறிஞரா ஏத்துக்கிறாங்க? நபிகள் நாயகம் காட்டி தந்து தெளிவான வழிமுறை, அவரே ஒப்புக்கொள்கிறார், ஹதீஸ்ல ஆதாரம் இருக்குதுன்னு. அப்ப அது குழப்பத்திற்குரிய வழிமுறையா இருக்குமா? நபிகள் நாயகம் காட்டி தந்த ஒன்றை, ஒரு வழிமுறையை குழப்பத்திற்கு வழிவகுக்கும் என்று சொல்லக்கூடியவர் யாராக இருப்பார்? மார்க்கத்திற்கு முன்னுரிமை வழங்கக்கூடியவரா? மனோ இச்சைக்கு முன்னுரிமை வழங்கக்கூடியவரா? நீங்களே முடிவு செய்யுங்க.